அது ஏங்க நிறைய பேர் சேப்பு கிழங்கு வருவதுனாலே கொய கொயன்னு இருக்கும் நல்லா இருக்காதுன்னு சொல்றீங்க ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க ரொம்ப டேஸ்டியா இருக்கும் இது சாம்பார் சாதம் புளி சாதம் எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் அட்டகாசமான ஒரு தெரியாத பிகினஸ்க்காக தான் ஷேர் பண்ற குக்கர்ல நீங்க சேப்பு கிழங்க உள்ள சேர்த்துட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க ஒரு கத்தி உள்ள சொருகி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டா உள்ள போகணும் இப்ப கொஞ்ச நேரம் அதை ஆற விட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சு எடுத்துக்கோங்க இது கையில தொடும்போது போது குழ குழந்தான் இருக்கோங்க ஆனா நம்ம வறுக்கும் போது நல்லா கிறிஸ்பியா சூப்பர் டேஸ்டியா உங்களுக்கு எந்த அளவுக்கு தின்னா வேணுமோ அந்த அந்த அளவுக்கு தின்னா ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு எந்த ஸ்பெஷல் மசாலாவும் தேவையே இல்லை நீங்க வீட்டில் அரைச்சிருக்கிற சாம்பார் பொடியோ இல்ல குழம்பு தூளோ எதுவா இருந்தாலும் ஒரு ரெண்டு டேபிள்ஸ்பூன் சேர்த்துக்கோங்க இது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு நறுக்குன கருவேப்பில சேர்த்துக்கோங்க இதுல நம்ம வேக வச்சிருக்க சேப்பக்கிழங்க நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க அவ்வளவுதான் இந்த மாதிரி குழியா இருக்கிற தோசைக்கல்ல எண்ணெயை ஊத்திட்டு நீங்க வறுத்து எடுத்துக்க வேண்டியதுதான் முதல்ல நீங்க ஹை ஃபிளேம்ல இந்த சைடு அந்த சைடு ஒரு நாலு நிமிஷம் வறுத்துக்கோங்க அதுக்கப்புறம் நீங்க சிம்ல வச்சிங்கன்னா தான் நல்ல கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் வரும் ஸோ யாரெல்லாம் இதை ட்ரை பண்ண போறீங்களோ கமெண்ட்ஸ்ல ஹைஃபை பண்ணுங்க அப்படி